எரியுதுடி மாலா இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பு நம்ம இந்தியாவுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை கொடுக்குறேன்னு சொன்னாதான் சொன்னார். இதுலேருந்து இந்தியாவோட எதிரி நாடுகள் எல்லாருமே பயங்கரமாக வயித்தெரிச்சல்ல புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம பிரதமர் மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு போய் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களை மீட் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து பேசினார். அப்போ அமெரிக்க அதிபர் வந்து நம்ம இந்தியாவுக்கு ஒரு ரெக்வஸ்ட் வந்து வச்சாருங்க. என்ன வந்து சொன்னார் அப்படின்னா, இந்தியா வந்து இன்னும் எங்ககிட்ட இருந்து நிறைய டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை வந்து வாங்கணும், நாங்கள் உங்களுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை கூட கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ஆஃபரை வந்து கொடுத்தாரு. இந்த ஒரு விஷயந்தான் ஒரு பெரிய பேசு பொருளாக வந்து மாறுச்சு. ட்ரம்ப் அவர்கள் இந்த மாதிரி சொன்னவுடனே நிறைய பேர் என்ன நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, பரவாயில்லையே எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை இந்தியா வாங்கினாங்க அப்படின்னா இந்தியாவோட படைபலம் வந்து கூடும், ஏன்னா நம்மக்கிட்ட ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட் இல்லை, இதை வந்து ட்ரம்ப்பே தரேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு நிறைய பேர் இதை வந்து பாசிட்டிவாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்துக்கு துருக்கி வந்து பயங்கரமாக கொந்தளிச்சிருக்காங்க. அது எப்படி நீங்கள் எங்களுக்கெல்லாம் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை கொடுக்க மாட்டோம்னு சொன்னீங்க, இப்போ இந்தியாவுக்கு மட்டும் கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க, இந்தியாவுக்கு மட்டும் இப்படி வந்து ஓரவஞ்சனை பார்க்குறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமாக இருக்கா அப்படின்னு துருக்கி பயங்கரமாக வந்து புலம்பியிருக்காங்க. இவங்களோட புலம்பலுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, துருக்கி வந்து ரொம்ப நாளாகவே அமெரிக்கா கிட்ட இருந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா ஸ்டார்டிங்கில் இவங்க கேட்குற எல்லாத்தையுமே கொடுக்குறேன் அப்படின்னு தாங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் எப்போ துருக்கி வந்து ரஷ்யா கிட்ட இருந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வாங்கினாங்களோ அப்போவே அமெரிக்காவோட கோபத்துக்கு துருக்கி ரொம்பவே ஆளாகிட்டாங்க. அமெரிக்கா துருக்கி மேலே காட்சா சாங்ஷன்ஸ் போடுறது என்ன, உங்களுக்கு நாங்கள் இனிமேல் எந்த டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு துருக்கியை வந்து அப்படியே ஓரங்கட்டி வச்சுட்டாங்க. இப்போ இதனால தான் துருக்கி என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்க அப்படின்னா, இப்போ இந்தியாவும் தானே ரஷ்யா கிட்ட இருந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வாங்கினாங்க, அவங்க மேலே நீங்கள் காட்சா சாங்ஷன்ஸையும் போடலை, இப்போ எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தையும் கொடுக்குறோன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் என்ன நியாயம்? நாங்கள் S four hundred defence system வாங்கினால தான் எங்கள் மேலே நீங்கள் காட்சா சாங்ஷன்ஸ் வந்து போட்டீங்க, எங்களுக்கு போர் விமானம் கொடுக்கல, இப்போ இந்தியாவுக்கு மட்டும் கொடுக்குறீங்களே, இதெல்லாம் நியாயமாக இருக்கா அப்படின்னு இந்த மாதிரி துருக்கி வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்போ இந்த விஷயத்தில் தான் துருக்கி ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா துருக்கி வந்து நேட்டோவில் ஒன் ஆஃப் the member கண்ட்ரியாக வந்திருக்காங்க. ஆனால் இந்தியா வந்து நேட்டோவில் ஒன் ஆஃப் the member கண்ட்ரியாக இல்லை. அதே சமயத்தில் நம்ம இந்தியா ஒன்றும் போய் அமெரிக்கா கிட்ட நீங்கள் எங்களுக்கு டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் கொடுங்க கொடுங்கன்னு கேட்க கிடையாது. அமெரிக்கா தான் இந்தியாவோட முக்கியத்துவத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் உங்களுக்கு என்ன உதவி வேணால் பண்ணுறோம், நாங்கள் உங்களுக்கு டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை கொடுக்குறோம் அப்படின்னு அவங்களா தான் நமக்கு ஹெல்ப் பண்ண வந்து முன் வராங்களே தவிர இந்தியா ஒன்றும் போய் அமெரிக்கா கிட்ட கெஞ்சிட்டு கிடக்கல. இதை வந்து துருக்கி வந்து புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு அமெரிக்கா எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை கொடுக்குறேன்னு சொன்னவொடனே இந்த அளவுக்குலாம் துருக்கி வந்து வயித்தெரிச்சல்ல வந்து புலம்பக்கூடாதுங்க. இப்போ துருக்கி மட்டும்தான் இப்படி வயித்தெரிச்சல்ல புலம்பிருக்காங்கன்னு பார்த்தா இன்னொரு பக்கம் சைனா, பாகிஸ்தான் சொல்லி நம்மளோட எதிரி நாடுகள் எல்லாருமே பீதியில தாங்க வந்திருக்காங்க. பாகிஸ்தான் இந்தியா எப்போ எது பண்ணாலும் புலம்புவாங்க, இது ஒரு சகஜமான விஷயந்தான். இப்போ வந்து ட்ரம்ப்பு எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை கொடுக்குறேன்னு சொன்னால் சும்மா இருப்பாங்களா? அதனால தான் பாகிஸ்தான் ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது தவறான விஷயம்ப்பா, அமெரிக்கா தப்பு பண்ணுறாங்க, அமெரிக்கா வந்து இது மாதிரி போர் விமானத்தை கொடுத்தாங்க அப்படின்னா பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இன்னும் பிரச்சனைகள் வந்து அதிகமாகும், இதனால வந்து மிலிட்ரி இம்பேலன்ஸ் வந்து கிரியேட் ஆகும், அமெரிக்கா பண்ணுற தப்பு அப்படின்னு இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ இதுக்கு பாகிஸ்தான் எதிர்ப்பு பதிவு பண்ணது கூட சர்ப்ரைசிங்காக இல்லைங்க. இப்போ சைனா வந்து எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதை வந்து பார்க்கும்போது தான் ஆச்சரியமாக வந்திருக்கு. Chinese foreign ministry spokesperson என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அமெரிக்கா வந்து ஆசிய பசிபிக் ரீஜியனை அப்படியே ஒரு செஸ் போர்டு மாதிரி வந்து பார்க்குறாங்க, அதில் நல்லா காய் நகர்த்தல்களை வந்து பண்ணுறாங்க. எப்பயுமே ரெண்டு நாடுகளோட ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா இருக்கலாம், ரெண்டு நாடுகளுமே நட்பு பாராட்டலாம். ஆனால் அது ரெண்டு நாடுகளோட வளர்ச்சியை பொறுத்து மட்டும்தான் இருக்கணுமே தவிர இன்னொரு நாடை அழிக்கணும், இன்னொரு நாடை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி எப்பயுமே ரெண்டு நாடுகள் ஒன்றும் சேரக்கூடாது. ஆனால் அமெரிக்கா இந்திய ரிலேஷன்ஷிப்பில் இப்போ இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அமெரிக்கா இந்தியா கிட்ட சைனாவை எதிர்க்க நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், சீனாவை எதிர்க்க நாங்கள் உங்களுக்கு உதவி பண்ணுறோம்னு சொல்லி இப்படி சொல்லி சொல்லி பிளாக்மெயில் பண்ணியே இந்தியாவுக்கு எக்கச்சக்கமான உதவிகளை பண்ணுறாங்க அப்படின்னு Chinese foreign ministry spokesperson வந்து இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இதையெல்லாம் கேட்கும்போது தான் நமக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. இது வரைக்கும் சீனா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இவங்க மாலத்தீவு கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணாங்க, நேபாள் கூட நட்பு பாராட்டினாங்க, பாகிஸ்தானுக்கு ஆயுத உதவிகள் எல்லாமே வந்து பண்ணாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அந்த நாடு நல்லா இருக்கணும், அந்த நாடுக்கு நாங்கள் உண்மையிலே மனசார உதவி பண்ணுறோன்னா உதவி பண்ணாங்க. அந்த உதவிக்கெல்லாம் காரணம் என்ன? இந்தியாவை எதிர்க்கணும், இந்த நாடுகள்லாம் இந்தியாவோட அண்டை நாடுகள், இவங்க கூட நல்ல நட்பை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இவங்களை வச்சு இவங்களை பகடக்காயாக யூஸ் பண்ணி இந்தியாவை எதிர்க்கலான்னு தானே நீங்கள் அந்த நாடுகளுக்குள்ள நட்பு பாராட்டினீங்க. இப்போ நாங்கள் அமெரிக்கா கூட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணால் அப்போ மட்டும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், உங்களுக்கு வந்தால் மட்டும் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? இது என்னப்பா உங்களோட நியாயமாக இருக்குது? நீங்கள் இந்தியாவுக்கு எதிர்க்கிறதுக்கு என்னெல்லாம் பிளான் போட்டிங்களோ இப்போ அதே மாதிரி பிளானை இந்தியாவும் போட தானே செய்வாங்க. அதை போடும்போது மட்டும் உங்களுக்கு கசக்குதோ அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இப்போ வந்து சீனாவோட நிலைமை வந்துருக்குங்க. இப்போ ட்ரம்ப் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் சொன்னதுக்கே இந்தியாவோட எதிரி நாடுகள் இப்படி கதறாங்க. உண்மையிலே இந்த டீல் மட்டும் ஃபைனலைஸ் ஆகி நம்ம மட்டும் அமெரிக்கா கிட்ட எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதாங்க. இன்னும் இவங்க வந்து பயங்கர பீதி அடைய ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் இந்த டீல் வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.